السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس أبى واستكبر وكان من الكافرين. قال نبينا صلى الله عليه وسلم: ولا يدخل الجنة أحد في قلبه مثقال حبة خردل من كبرياء. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கின்ற மனித சமுதாயத்தவர்கள் அத்தனை பேர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள். உலகத்திலே அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டிருக்கின்ற மனித சமுதாயத்தவர்கள் தவறு செய்யக்கூடியவர்கள். அந்த தவறு செய்வர்களில் சிறந்தது யார் என்று சொன்னால், தான் செய்த தவறுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் உடனுக்குடனே யார் பாவ மன்னிப்பு கேட்கின்றாரோ, அல்லாஹ்விடத்தை தௌபா செய்கின்றாரோ அவர் சிறந்தவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லி காமிக்கின்றார்கள். ஆக இந்த உலகத்தில் வாழக்கூடிய மனித சமுதாய அத்தனை பேர்களும் தவறு செய்யக்கூடியவர்கள். அந்த தவறு செய்யக்கூடியவர்கள் சிறந்தவர்கள் யார் என்று சொன்னால், அந்த தான் செய்த தவறை ஒப்புக்கொண்டு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தௌபா கேட்டு வரக்கூடியவர் அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர் என்பதாக சொல்லி காமிப்பார்கள் அண்ணல் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். ஒரு மனிதன் தவறு செய்தான் என்று சொன்னால், அந்த தவறை அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்கின்ற பொழுது முதல் முதலாக தான் செய்த தவறை முதல் மனிதன் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒப்புக்கொள்ள வேண்டும். தான் செய்தது தவறுதான், தான் செய்தது பாவமான காரியம்தான் என்பதாக முழு மனதோடு ஒரு மனிதன் செய்து கொள்ளணும். அந்த தவறை தன் பொறுப்பின் பக்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒப்புக்கொள்ள வேண்டும். ஒப்புக்கொள்ளாத பட்சத்தில் ஏனோ தானோ என்று ஒரு மனிதன் தௌபா செய்தார் என்று சொன்னால், அந்த தௌபா அல்லாஹ் சுப்ஹானஹு அங்கீகரிக்க மாட்டான். தௌபாவுடைய ஷரத்து என்று சொன்னால், முதல் முதலாக தான் செய்த பாவத்தை, தான் செய்த குற்றத்தை இந்த மனிதன் ஒப்புக்கொண்டாக வேண்டும். நான் செய்தது தவறுதான், நான் செய்தது பாவம் தான் என்பதாக முழு மனதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்விடத்தில் கேட்கின்ற தௌபாவிற்குத்தான் உயிரோட்டம் உள்ளது என்பதாக நாம் பார்க்கின்றோம்.
ஒரு மனிதன் தான் செய்த தவறை நியாயப்படுத்தும் முகமாக, சரிகாணும் முகமாக அவன் சாக்கு போக்கு சொன்னான் என்று சொன்னால் அந்த மனிதன் அல்லாஹ்வினால் இழிவாக்கப்படுவான், அல்லாஹ்வினால் கேவலத்திற்கு உள்ளாக்கப்படுவான் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூசகமாக அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். தான் செய்த தவறு தவறு என்று தெரியும், தெரிந்த பின்பும் கூட தான் சமுதாயத்தில் ஒரு பெரிய மனிதனாக இருந்து கொண்டிருக்கின்றோம், தான் சமுதாயத்தில் ஒரு பெரிய ஒரு குடும்பத்தில் இருக்கின்றோம், தன்னுடைய குறையை தன்னுடைய தவறை மற்ற மனிதர்கள் யாரும் தவறான வழியில் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி, தன்னுடைய மான மரியாதையை போய்விடக் கூடாது என்பதற்காக வேண்டி, தன்னுடைய மான மரியாதையை பாதுகாப்பதற்காக வேண்டி தான் செய்த தவறை எந்த மனிதன் நியாயப்படுத்துகின்றானோ, நான் இதுக்காண்டிதான் செஞ்சேன், இல்லை செஞ்சிருக்க மாட்டேன் அப்படின்னு யார் நியாயப்படுத்துறாங்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி இழிவை கொடுக்கின்றான் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சூச்சகமாக அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். வஇது குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லிஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்ததற்கு பின்னால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்கள் அத்தனை பேர்களையும் ஆதமுக்கு நீங்க என்ன செய்யுங்க, சஜிதா செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். ஃபசஜது, அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட மலக்குமார்கள் அத்தனை பேர்களும் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன செய்தார்கள், சஜிதா செய்தார்கள், சிரம் பணிந்தார்கள். இல்லா இப்லீஸ், இப்லீஸை தவிர. அபா, அவன் மறுத்தான், வஸ்தக்பர, அவன் பெருமை கொண்டான், வகான மினல் காபிரின், அவன் இறை நிராகரிப்பாளர் அல்லாஹ் ஆக்கிவிட்டான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஆக இந்த இப்லீஸ் ஆகின்றவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சஜிதா செய்ய மறுத்தான். அவன் செய்த தவறை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னித்திருக்கலாம். அல்லாஹ் கட்டளையிட்டதற்கு பின்னால் அது மாறு செய்வது மனிதனுடைய குணமா இருந்தாலும் அந்த மாறு செய்து அந்த பாவத்தை அல்லாஹ்விடத்தில் சொல்லி காமித்து நான் அல்லாஹ் தவறு செய்துவிட்டேன் என்பதாக சொல்லி அல்லாஹ்விடத்தை பாவ மன்னிப்பை கேட்டுக்கொண்டால் அல்லாஹ் பாவத்தை மன்னித்துக் கொள்வான். அதே போன்று ஒருவேளை இப்லீஸ் ஆகின்றவன் தன்னுடைய அல்லாஹ் சஜ்ஜா சொன்னானா இல்லையா, சஜ்ஜா மறுத்ததற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் இப்லீஸ் ஆகின்றவன் தௌபா செய்தான் என்று சொன்னால், பாவ மன்னிப்பு கேட்டான் என்று சொன்னால் அல்லாஹ் மன்னித்திருப்பான். ஆனால் அந்த ஷைத்தான் என்ன செய்தான் தெரியுமா? இப்லீஸ் என்ன செய்தான் தெரியுமா? உலகத்தில் யார் யாரெல்லாம் தவறு செய்து தன்னுடைய தவறை யாரும் பார்த்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி, தன்னுடைய மான மரியாதை ஓய்விடுவதற்காக வேண்டி தன்னுடைய தவறை மறைத்து யார் தன்னுடைய தவறை நியாயப்படுத்துகின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு பாடமாக அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். இந்த இப்லீஸ் ஆகின்றவன் அல்லாஹ்விடத்தில் சொல்லி காமிக்க எப்படி தெரியுமா? யா அல்லாஹ், நான் நெருப்பினால் படைக்கப்பட்டவன். நான் யார்? நெருப்பினால் படைக்கப்பட்டவன். அந்த ஆதம் மண்ணினால் படைக்கப்பட்டவர். நெருப்பு உயர்ந்ததா மண் உயர்ந்ததா என்பதாக அல்லாஹ்விடத்திலே பெருமை பேசினான். தான் செய்த தவறை அவன் நியாயப்படுத்தினான். இந்த பூமியிலே, இந்த உலகத்திலே முதன் முதலாக தான் செய்த தவறை நியாயப்படுத்தியவன், சரிகண்டவன் இப்லீஸ். ஆக இந்த உலகத்தில் யாரெல்லாம் பாவம் செய்துவிட்டு அந்த தவறை அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளாமல் அந்த தவறுக்கு யாரெல்லாம் சப்பை கட்டு கட்டுகின்றார்களோ, யாரெல்லாம் சரி காணுகின்றார்களோ, யாரெல்லாம் தான் செய்த பாவத்தை நியாயப்படுத்துகின்றார்களோ அவர்கள் அத்தனை பேர்களும் இப்லீஸினுடைய குணத்திற்காக என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்தின் மூலமாக சூசகமாக சொல்லி காமிக்கின்றான். ஆக உலகத்தில் வாழுகின்ற பொழுது மனிதர்கள் பாவம் செய்வது, தவறு செய்வது அது இயற்கை. அந்த தவறை அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அதற்கு பிராயசித்தமாக அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்பு கேட்டு அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். இவர்கள்தான் சிறந்தவர்கள் என்பதாக அழகாக சொல்லி காண்பித்தார்கள் அண்ணல் பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம இது போன்ற பாவமான காரியத்திலிருந்து நம்மளை மீட்டெடுத்து வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழச் செய்து இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற பொழுது ஈமானோடு நம்முடைய ஆத்மா பிரிவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.